ஸ்கூலுக்கு போய் படிங்கன்னா பஞ்ச டேலாக எழுதுக்காங்க என்ன பண்றதுலாம் பெரியவங்க எல்லாருக்கும் வணக்கம் பத்திரிக்கை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம் மெடிலிருக்கும் மாயா அவர்களுக்கும் கல்யாணி அவர்களுக்கும் அப்பா அண்ணா அகரம் குழந்தைகள் எல்லாருக்கும் வணக்கம் பெற்றோர்களுக்கும் முக்கியமாக ஆசிரியர்களுக்கும் ரொம்ப ரொம்ப வணக்கம் நான் ரெண்டு வயசு இருக்கும்போது ஆரம்பித்த ஒரு அறக்கட்டளை அது சின்ன வயசில் ஆத்தா சொல்லுவாங்க எது பண்ணாலும் தொடர்ந்து பண்ற மாதிரி இருக்கணும் ஆரம்பிச்சு நிறுத்தக்கூடாது இது சின்ன வயசில் நான் கேட்டு ஒரு வார்த்தை ஆனா அது தொடர்ந்து பண்றது அப்படிங்கிறது அவ்வளவு ஈஸி இல்லை நான் சின்ன வயசுல இருந்து நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து தான் அந்த ஃபங்க்ஷன் நடக்கும் சிவகுமார் கல்வியார் கட்டிலே ஃபங்க்ஷன் நடக்கும் நாங்க சின்ன பசங்க ஸ்கூல் படிச்சிட்டு இருக்கும் போது இருந்தே அந்த அந்த ஒர்க்கை பார்த்துருக்கோம் இன்னைக்கு ரொம்ப ஈஸி கம்யூனிகேஷன் ஒரு செல்போன் இருக்கு நம்ம தெரிஞ்சவங்க எங்கன்னா ட்ராக் பண்ணி பிடிச்சிடலாம் ஆனா அப்ப வந்து ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்க பசங்க ஸ்டேட்ல ஃபஸ்ட் மார்க் வாங்கின பசங்களை தேடி பிடிக்கணும்னா அது ஒரு பெரிய வேலை அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வீரனன் மாமா எங்க நான் நினைச்சு பாக்குறேன் ராவ் அவர்களை நினைச்சு பாக்குறேன் அவங்க மூணு பேர் ஒரு ஸ்ட்ரீட்ல இருந்து மூணு பேர் சேர்ந்து நம்ம இதான் ஒண்ணு பண்ணணும் அப்பாவுடைய நூறாவது படம் முடியுது அந்த நூறாவது படம் எடுத்து முடிக்கும் போது எல்லா தயாரிப்பாளர்களும் நூறு தயாரிப்பாளர்களையும் கூப்பிட்டு ஒரு கேடயம் கொடுக்குறாங்க எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில அப்பா அறிமுகப்படுத்தும் இயக்குநர்கள் கலந்துக்கிறாங்க கமல் சார் வந்து அப்போ வளர்ந்து வரும் ஹீரோ அவரும் கலந்துக்கிறாரு அவர் அந்த ஃபங்க்ஷன்ல பாராட்டி பேசுறாரு அந்த ஃபங்க்ஷன் முடியும் போது ஒரு படத்துடைய சம்பளம் மொத்தமா அப்படி நம்ம கொடுக்க மனசு வருமானு தெரியல மொத்த சம்பளத்தை அப்படியே பேங்க்ல போட்டு ஏன்னா அப்படி பெருசா காசுக்கு ஆசைப்படாத ஒரு ஆளா இருந்திருக்காரு அப்பா நான் சொல்லுவோம் கிண்டல் பண்ணுவாங்க சொந்தக்காரங்களாம் வர காசை கூட வேணான்னு சொல்லிடுவாரு அப்படின்னு பட் அவரை பத்தி அது கவலைப்பட்டுக்கல அவர் அப்படிதான் வாழ்ந்திருக்காரு அந்த காசை போட்டு அந்த காசுல வர வட்டி எடுத்து பரிசு வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க முதல் பரிசு ஆயிரம் ரூபாய் அப்புறம் எழுநூத்தி ஐம்பது ரூபாய் அப்புறம் ஐநூறு ரூபாய் இந்த ஆயிரம் ரூபாய் பெரிய காசா அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கலாம் சரி தங்கம் அப்ப என்ன விலை இருந்திருக்கும் நைன்டீன் செவன்டி நைன்ல யோசிச்சு பார்த்தா அது எழுநூத்தம்பது ரூபா இருந்திருக்கு சோ கிட்டத்தட்ட வந்து ஒரு சவ ஒன்றரை சவரன் வாங்குற அளவுக்கு பரிசு தொகை கொடுத்துருக்காங்க தொடர்ந்து இருபத்தி அஞ்சா வருஷம் இந்த ஃபங்க்ஷன் நடந்துட்டே இருந்துச்சு ஒவ்வொரு வருஷமும் சின்ன சின்ன ஊர்கள்ல இருந்து எங்க இருந்தாலும் தவறாம வந்து அப்பா கிட்ட பரிசு வாங்கிட்டு போவாங்க நாங்க வெளியூர்ல எங்க ஷூட்டிங் போனாலும் அப்பாவோட படங்களை பத்தி பேசுறாங்களோ இல்லையோ அவங்க அவங்க அப்பா வந்து படிப்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார்ல அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அதை தொடர்ந்து பண்ணதுதான் அதுக்கப்புறம் இருபத்தி அஞ்சாவது ஆண்டுக்கு அப்புறமா அகரம் எடுத்து அது செய்ய ஆரம்பிச்சுது அகரம் எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்து வெறும் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தது மட்டும் கிடையாது எங்க இருந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு அப்படிங்கிறது புய்தல் வந்துச்சு எந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு படிச்சு வந்தாங்க இன்னைக்கு வந்து ஒவ்வொரு பசங்களும் அவங்களுடைய பேக்ரவுண்ட் சொல்லும்போது அப்பா எங்கிருந்து வந்தாருன்னு யோசிக்க முடியுது எங்கனால அதை நான் சொல்ல முடியாது நாங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவங்க அப்படின்னு தான் சொல்லிக்கணும் இல்ல போன ஜென்மத்து புண்ணியம்னு சொல்லிக்கலாம் அப்பாவுக்கு பையனாக பிறந்ததுனால பல விஷயங்கள் கடந்து வந்துட்டோம் ஆனா அப்படி இருந்தாலும் வந்து எதுவும் தெரிஞ்சுக்காம இங்க வந்துட முடியாது இதுக்கு பயங்கர ஹார்ட் ஒர்க் தேவை யார் எந்த இடத்துல ஆரம்பிச்சாலும் ஹார்ட் ஒர்க் பண்ணிதான் ஆகணும் இந்த கீழே இருந்து ஆரம்பிச்சு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க அப்படிதான் வர முடிஞ்சுன்னு சொன்னா அது உண்மைதான் கஷ்டப்படாம எதுவுமே கிடைக்காது எல்லாருமே தான் வர முடியும் எந்த விலை கொடுக்காம எதுவுமே கிடைக்காது அந்த விலை எப்பவுமே காசு பணம் கிடையாது உங்க தூக்கமா இருக்கும் உங்களுடைய சந்தோஷங்களாக இருக்கும் இங்கே இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒன்று பெருசாக விலை கொடுத்து இழந்து தான் இன்னைக்கு அவங்க படிச்சு இங்கே வந்திருக்காங்க அதனால இன்னைக்கு ஹார்ட் ஒர்க்கோ நம்ம நம்ம தியாகம் பண்ணிக்கிற விஷயம் என்னவோ நிச்சயமாக அது பரிசளிக்குது இல்லைங்க நான் வாழ்க்கை போற உழைச்சிட்டே இருக்கேன் எனக்கு எதுவுமே கிடைக்கலன்னு சொன்னால் நீ ரொம்ப நாள் வெயிட் பண்ணா ரொம்ப பெருசாக கிடைக்கும் நீ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா சின்னதாக கிடைக்கும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணா ரொம்ப பெருசாக கிடைக்கும் அதனால எக்காரணத்தை கொண்டும் ஆடவே வேண்டாம் தொடர்ந்து பயணிக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன் தைரியமாக இருங்க இங்க அகரம்ல ஒவ்வொரு வாட்டியும் நான் பசங்க கேட்கறது வந்து ஊர்ல இருந்து படிச்சு சென்னைக்கு வந்துட்டான் சிட்டிக்கு வந்துட்டான் பசங்களை முக்கியமா வந்து சிட்டிக்கு கொண்டு வந்து படிக்க வைக்கணுங்கிறத ஆசையை அங்க பக்கத்துல இருக்கிற காலேஜ்ல படிக்க வச்சிடலாமே அப்படின்னா அங்க இருந்து அங்க எக்ஸ்போசர் சின்னதா தான் இருக்கும் நேற்று யூடியூப்ல பாக்காம ஒருத்தர் சொன்னாரு சார் நீங்க இந்தியால இருந்து சம்பாதிச்சா ஒரு லட்சம் சம்பாதிக்கிறீங்கன்னா அப்படியே அமெரிக்கா போனா அஞ்சு லட்சம் சம்பாதிக்கலாங்கிறாங்க அப்ப சின்ன கிராமத்துல படிச்ச பையனுக்கு என்ன தெரிஞ்சுக்க முடியும் அங்க இருக்கிற ஒரு கல்லூரியில படித்தா அந்த அளவுக்குதான் அறிமுகம் இருக்கும் ஆனா இங்க இருக்கிற பசங்க சென்னைக்கு வந்து படிக்கணும் பெரிய சிட்டியில் படிக்கணும் அப்படின்னு அகரம் முடிவெடுத்தது ஏன் ஏன்னு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது ஆனால் ஒரு சிக்கல் இருக்கு இங்க வந்த உடனே கூட படிக்கிற பசங்கள்லாம் பயங்கரமா ட்ரெஸ் பண்ணியிருப்பானுங்க இல்ல இங்கிலீஷ் பட்டையை கலப்பானுங்க அது நல்ல இங்கிலீஷா இருக்கான்னு தெரியாத அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரியாது அவனும் சும்மா இங்கிலீஷ் தான் பேசுறான் ஆனா நம்மளா வந்து ஓவரா அவன பார்த்து பயப்படுவோம் ஸ்கூல்ல இருக்க வரைக்கும் நம்ம கூட தெரிஞ்ச பசங்க கூடயே இருந்திருப்போம் ஆனா காலேஜ் போனோன்னே பார்த்தா எல்லா ரகமான பசங்களும் வருவாங்க அப்போ பயங்கர இன்ஃபியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வரும் சிட்டில படிச்சு போன எனக்கு இன்ஃபியார்டி காம்ப்ளெக்ஸ் வந்துச்சுன்னா அப்புறம் கிராமத்துல இருந்து படிச்சு இன்ஃபியார்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கா போய்டுமா தயவு செஞ்சு அதெல்லாம் வச்சுக்காதீங்க ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கஷ்டமா இருக்கும் அதுக்கப்புறம் அவங்களோட பெட்டரா நீங்க ட்ரெஸ் பண்ணுவீங்க ஏன்னா நான் பாத்துக்கூட படிச்ச பசங்க திருநெல்வேலி வருவானுங்க அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸிங் எல்லாம் பார்த்துட்டே இருப்பானுங்க கேரியர் வரும்போது பார்த்தா நம்மளோட பெட்டரா ட்ரெஸ் பண்ணுவானுங்க எங்கடா அதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னு கேட்டா ஆமா அவ்வளவு ஷார்ப்பா இருப்பான் சோ எது வேணும்னு நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும் நான் இந்த அளவுக்கு ஸ்டைலா பேசணும் நான் இந்த அளவுக்கு இந்த சப்ஜெக்ட்ல ஷார்ப்பா இருக்கணும் இதுல நான் அச்சீவ் பண்ண போறேன்னு ஒரு டார்கெட் பண்ணுங்க டார்கெட் கிடைக்காது என்ன வேணும் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் சொல்லுது என்ன வேணும் அப்படிங்கறது மட்டும் கிளியரா முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து ஸ்டாப் பண்ற எதுவுமே கிடையாது நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம் ஏன்னா நானும் இருபத்தஞ்சு வயசு எனக்கு சொன்னது அதுதான் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள வாழ்க்கையில் என்ன பண்ண போறேன்னு முடிவு பண்ணிடு அப்படின்னாரு நானும் பதினெட்டு வயசுல இருந்து யோசிக்கிறேன் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு என்ன பண்றதுன்னே புரியல எல்லாரும் வந்து நம்ம பையன் ஒருத்தர் வந்தானே இங்க யாரு பிரச்சனை நீ தானே பேசிக்லி லைக் நான் அப்பவே தெரிஞ்சது இன்ஜினியர் நான் அதை ஃபர்ஸ்ட் எதை கத்துக்கிறோமோ இல்லையா ப்ராஜெக்ட் டைப் பண்ணும்போது பேசிக்லி லைக் வந்துடும் ஸோ என்ன நானும் ரொம்ப இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க எப்படி என்ன கனவுல எங்க என்ன வந்து ஃபேக்டரி ஆரம்பிப்பாரு அதுல போய் நாம அப்படி சின்ன முதல் வழியா சேர்ந்துடலான்ற ஒரு நினைப்புல அது நடக்கல அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல அப்புறம் தான் சரி நீ வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னா படிச்சாகணும் நம்மள ஒரு பாதை தேர்ந்தெடுத்துக்கணும்னு போனேன் அப்போ நான் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒன்னு தெளிவாக புரிஞ்சுது எனக்கு வந்து இன்ஜினியரிங் எல்லாம் பிடிக்கல எனக்கு சினிமா பிடிச்சிருக்கு அது சொல்கிறது ரொம்ப வெக்கமா இருந்துச்சு ஆனால் அதை சொல்லிதான் ஆகணும் எங்களுக்கு எல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது எனக்கு பிடிச்சிருந்துச்சு சோ நான் தைரியமா அப்பா கிட்ட சொல்லிட்டு இல்லைப்பா நான் திரும்பி வரேன் நான் சினிமாவில் ட்ரை பண்ண போறேன் கத்துக்கணும் தான் நினச்சேன் எதுவுமே எனக்கு தெரியாது கத்துக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன் ஆனால் இதுதான் அப்படின்னு நான் முடிவு பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு எல்லாமே நடந்துச்சு அது வரைக்கும் நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப கொடுமை ஞானவெல்கிட்ட நான் பேசியிருக்கேன் நல்லா படிக்கிற பையனை பாராட்டுவாங்க நல்லா படிக்காத பையனை திட்டுவாங்க ஆவரேஜ் மார்க் வாங்குறவனா கண்டுக்கவே மாட்டாங்க ரொம்ப கொடுமை அது ஸோ இனிமே எது பண்ணாலும் பெஸ்ட்டாக பண்ணணும்னு முடிவு பண்ணது எது பிடிக்குது நான் அதை நோக்கி போகணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எல்லாமே மாறிச்சு அதனால என்ன வேணுங்கிறத சீக்கிரமாக டிசைட் பண்ணுங்க கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் ஆனால் அதை சீக்கிரமாக டிசைட் பண்ணிட்டீங்களா அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் தொடர்ந்து படிங்க கல்வி பெரிய ஆயுதமாக இருக்கு இங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது அக்கரமக்கு வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் அது புதுசா இருக்கும் யூடியூப்ல போனீங்கன்னா என்ன வாட்ச் புதுசா வந்திருக்கு எந்த கார் புதுசா வந்திருக்கு அவன் என்ன ட்ரெஸ் வாங்கினா இதை பத்தியே தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு ஏன்னா நம்ம தான் தேடி தேடி பாக்குறோம் ஆனா நீங்க இந்த மாதிரியான செய்திகளை இப்ப கல்யாணி சொன்னாங்க இல்லையா இதெல்லாம் ஷார்ட்டா வந்து அட்லீஸ்ட் ஹண்ட்ரட் மில்லியன் வியூஸ் போகணும் அப்பதான் மக்களுக்கு இதை பத்தி தெரியும் நமக்கு வந்து பகுதி நேர உதவி கிடைக்கிற பள்ளிகள் பத்தி நமக்கு தெரியுமா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிருக்குமா இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்க ஷார்ட்ஸா கட் பண்ணி தயவு செஞ்சு பாப்புலர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன் ஏன்னா அதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும் இல்லாட்டி நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு சமுதாயத்துல நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாம போயிடுது சோ அது ரொம்ப அவசியம்னு பாக்குறேன் இங்க ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துக்கிற விஷயங்கள் நமக்கு மறுபடியும் மறுபடியும் புது புது விஷயங்களை கத்து கொடுத்துட்டே இருக்கு இதெல்லாம் நம்ம சமுதாயத்துல இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு மணிப்பூர்ல இருந்து ஒரு பாப்பா வந்து இங்க பேசுச்சு அது இங்கிலீஷ்ல பேசுச்சு அது என்ன பேசுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியலையான்னு தெரியல அதுக்காக நான் ஒரு வாட்டி சொல்லணும்னு நினைக்கிறேன் எங்க ஊர்ல வந்து பிரச்சனை நடக்குது எங்கள் ஊரில் வீட்டை விட்டு வெளியில் போக முடியல அதனால் எங்கள் ஊரில் நிறையா குழந்தைங்க ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போக முடியல வீட்டில் உட்காந்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லுது நான் அதிர்ஷ்டவசமாக இங்கே வந்ததினால இங்கே நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் தயவு செஞ்சு எங்கள் ஊருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க தயவு செஞ்சு எங்கள் ஊரில் இருக்கிற குழந்தைங்களுக்கு மறுபடியும் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போகிறதுக்கு வழிவகுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா கேட்டுக்கிச்சு அது அதை நம்ம அந்த சுச்சுவேஷன் நம்மளால் உணர முடியுமா நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம் அதெல்லாம் என்னென்ன நமக்கு தெரியல ஆனால் அங்கேருந்து படிப்புக்காக அந்த பொண்ணு இங்கே வந்திருக்கு இதே மாதிரி நேபாளிலேருந்து வந்த கதைகள் நான் வந்து ஒய்ஃப் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் அங்கேருந்து வந்து படிக்க முடியாது தப்பிச்சு வரணுங்கிறப்ப லேக் எப்போ உறையுமோ அங்கே லேக் இருக்குமா அந்த லேக் உறைஞ்சா கல் அந்த டைமில் யாராவது போனாங்கன்னா அவங்க கூட குழந்தைய அனுப்பிச்சு விட்டுருவாங்களா நீயாவது உயிரோடு இருங்கிற மாதிரி அப்படி நடந்து வரும்போது ஐஸ் சாப்பிட்டுக்கிட்டே வருவாங்களாம் அப்படி வந்து இங்கே குழந்தைங்க படித்து அவங்க பெருசாக வந்திருக்காங்க அப்படி கல்விக்காக எவ்வளவு விஷயம் நடக்குது அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அதனாலேயே தான் இன்னைக்கு எங்க போனாலும் நீங்க வந்து எனக்கு படிப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னாங்க நம்ம அன்னைக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க நிச்சயமா ஹெல்ப் பண்ணுவாங்க நம்புறேன் அதே மாதிரி நானும் கேட்டுக்கிறேன் உங்க வீட்டுல வேலை செய்யறவங்களா இருக்கலாம் இருக்கிறவங்களா இருக்கலாம் படிப்புக்குன்னு கேட்டா கையில கொடுத்துடாதீங்க ஸ்கூல்லயே போய் காசை கூட கட்டிடுங்க அது பெரிய ரிசல்ட் கொடுக்குது அப்படின்னு நிச்சயமா தெரியுது அதுக்கப்புறம் என்னோட பொண்ணுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு அப்பா சொன்ன மாதிரி காஸ்ட்லியான ஸ்கூல் தான் எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும் கிளாஸ்மேட்ஸ் வந்து எல்லா தரப்பு குழந்தைகளோடய குழந்தைகள் பழகணும்னு ஆசையா இருக்கும் அப்படி அவங்களுக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் அங்க இருக்கிற குழந்தைங்ககிட்ட ஒரு ப்ராஜெக்ட் பண்ணி அவங்க இன்ட்ராக்ட் பண்ணி நீ ஏன் ஸ்கூலுக்கு வர ஸ்கூலுக்கு வர்றதுக்கு உனக்கு ஏன் பிடிக்குது உங்க அப்பா ஸ்கூலுக்கு அனுப்பலன்னா நீ எப்படி சண்டை போட்டு வருவ அப்படின்னு கேட்கறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் அதுல தன் வயசில் இருக்கிற குழந்தைங்க கூட போய் அங்க உட்காந்து பேசி அவங்க ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு வந்தாங்க அதுக்கப்புறமா ஒரு ஒரு ப்ராஜெக்ட் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அப்ப வந்து ரொம்ப ஒரு விஷயம் நடந்துச்சு எஜுகேஷன்னா என்ன அப்படிங்கிற கேள்வியா பாப்பா கிட்ட கேக்குறாங்க எவ்வளவு முக்கியமா இருக்கு அந்த விஷயம் அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருந்துச்சு அந்த புரிதல் கூடயும் போய் தான் கிடைக்குது அதனால நாமளும் குழந்தைகளை எல்லாருக்குடையும் பழகறக்கான சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்போ தான் தன்னுடைய வாழ்க்கையை தனக்கு கிடைச்ச விஷயங்களை மதித்து நேரான வழியில் அப்பா சொன்ன மாதிரி அந்த டிசிப்ளினும் அந்த கல்வியை நோக்கி போகிற உழைப்பும் ரொம்ப முக்கியமாக இருக்கும் ஸோ அதை நாமளும் செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன் வாய்ப்பளித்ததுக்கு நன்றி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அகரம் தம்பி தங்கைகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தைரியமாக இருங்க என்னைக்கும் எந்த வச்சுக்காதீங்க ஒருத்தனுக்கு ஒரு வருஷத்தில் கிடைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணால் நமக்கு அஞ்சு வருஷத்தில் கிடைக்கும் இல்லை பத்து வருஷத்தில் கிடைக்கும் ஒர்க் பண்ணுங்கள் எவ்வளோ லேட்டாவதோ அந்தளவுக்கு போனஸ் பெருசாக கிடைக்கும்